இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குரு நெல்லை வசந்தன் ஐயா சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, மாந்திங்கிறது வந்து தமிழகத்துக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாத ஒரு கிரகம், மலை பிரதேசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிம்பார். இப்போ கேரளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரே மலை நாடு தானே. சேரலன், கேரளன், இது எப்படி மலை நாடுகளாக முழுக்க முழுக்க மலை நாடாக இருக்கும்போது அந்த ஊரில் அதை ஒரு அடிஷ்னலாக பார்த்துக்கிறாங்களே தவிர வெறும் மாந்தியை வச்சு பலனே சொல்லவே முடியாது. இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் உள்ளார போகிறீங்க, ரெண்டாம் இடத்துல வந்து மாந்தி நின்றால், அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அவங்க வந்து வருவாய் இல்லாமல் பாதிக்கப்படுறாங்க. அப்படியே வருவாய் வந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, ஏற வர்ற பைசாலாம் செலவாயிட்டுருக்குன்னு அப்படி ஒரு கணையை சொல்லிவிடுவாங்க. ஏழாம் இடத்துல இருந்தால் வர்ற பொண்டாட்டியே தோஷம் உள்ள பொண்டாட்டியாக தான் வருவா, இல்லை வர்ற கணவனே தோஷம் இல்லாத கணவனாக தான் வருவான். நமக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு தொண்ணூறு பேரை விசாரிச்சிங்கன்னா புருஷன் பொண்டாட்டியை சரியில்லைன்னு சொல்லுவான், பொண்டாட்டி புருஷனை சரியில்லைன்னு சொல்லுவாள். இதுக்கு ஏன் மாந்தியை வச்சு நம்ம சொல்லணும்னு பப்ளிக் கேட்க மாட்டாங்கல்ல. அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி ஆண் உறுப்பு பெண் உறுப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் இருக்கும்.
Skandha Infinity நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் இடத்துல நவ கிரகங்களும் இருக்கும் பொழுது, தனித்தமரும் பொழுதும் சேர்ந்து அமரும் பொழுதும் என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஜோதிட துறையில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் வாய்ந்தவர். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு பத்திரிகையாளர் மற்றும் ஜோதிடர் திரு Rajendran அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, Skandha Infinity நேயர்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் ஜாதகத்தில் நம்ம அப்ளை பண்ணுறதை விட கேரளாவில் தான் வந்து அதற்கான மதிப்பு, மாந்திக்கான வந்து மாந்தியை வைத்து ஜோதிடம் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்மளுடைய ஜோதிடர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பன்னெண்டு இடங்களில் மாந்தி அமரும் பொழுது தனித்த மாந்தியாக வச்சுக்கலாம். இது கூட வந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது தனித்த மாந்தியாக இருக்கலாம். இதற்கூட கிரகங்கள் இணையும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், அதற்கு பரிகார முறைன்னு ஏதாவது இருக்கா? அதற்கு முன்னாடி மாந்திங்கிற கிரகம் யார் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்கணும்.
பொதுவாக மாந்திங்கிறத வந்து நம்ம கிரகம்னு எடுத்து எடுத்துக்க முடியாதும்மா. ஏன்னா துணைக்கோள்கள்னு நிறைய வரும். அதாவது நம்ம கிரகங்கள் இருக்குல்ல, வானியல் வான மண்டலத்தில் இருக்கு இல்லையா, அதை சுற்றி சில சில வட்டங்கள் இருக்கும், அது வந்து துணைக்கோள்கள்ம்பாங்க. இப்போ kedhu க்கு தூம கேதுங்கிறாங்களா, அதே போல் இந்திர தனுசுங்கிறாங்களா, அதே போல் பார்த்திங்கன்னா சனியோட துணைக்கோள்களில் ஒன்று தான் நம்ம வந்து மாந்தி அது இது நம்ம குளிகை என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குரு நெல்லை வசந்தன் ஐயா சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, மாந்திங்கிறது வந்து தமிழகத்துக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாத ஒரு கிரகம், மலை பிரதேசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிம்பார். இப்போ கேரளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரே மலை நாடு தானே. சேரலன், கேரளன், இது எப்படி மலை நாடுகளாக முழுக்க முழுக்க மலை நாடாக இருக்கும்போது அந்த ஊரில் அதை ஒரு அடிஷ்னலாக பார்த்துக்கிறாங்களே தவிர வெறும் மாந்தியை வச்சு பலனே சொல்லவே முடியாது.
இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் உள்ளார போகிறீங்க, என்னை வந்து ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னா, ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்கிற வீட்டுக்கு முதல்ல என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோன்னா ஹாலை பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம், பூஜை அறையை பார்ப்போம், பெட்ரூமை பார்ப்போம், கிச்சனை பார்ப்போம். இதெல்லாத்தையும் பார்க்காம விட்டுட்டு நேராக நான் டாய்லெட் உள்ளார தான் போய் இப்போ பூந்து பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட அப்படி தான் ஜாதகத்தில் இத்தனை கிரகங்கள் இத்தனை சுப விஷயங்கள் இருக்கும்போது அந்த ஒரு மாந்தியை மட்டும் எடுத்துக்கிட்டு பலன் சொல்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்கள் கிடையாது. மாந்திங்கிறது தமிழ்நாட்டு கிரகங்கள் பொதுவாக வேலை பார்க்குறதே கிடையாது. இருந்தாலும் மக்களுக்கு வந்து எப்படின்னா, ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க. சொன்னால் நீங்கள் திரும்ப போய் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அப்போ ஏதாவது ஒரு நெகட்டிவை சொல்லணும், அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லணும். ஏதாவது பரவாயில்ல, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே உங்களுக்கு இந்த தோஷம், இந்த ராசியில் பிறந்தாலே இங்கே தோஷம், உங்கள் பரம்பரைக்கே இந்த தோஷம்.
ம் ம்
அது எப்படி எல்லாம் தோஷம்னா, தோஷம் இல்லாத மனிதர்கள் யார் இருப்பாங்க? இருக்கவே முடியாது இல்லையா? அப்படி சொல்லி அதை பயமுறுத்திட்டு அதுக்கு பரிகாரத்தை பாருங்கள். ஒரு ஏழு எட்டு பரிகாரம் சொல்கிறது. உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கோ அல்லது பிறந்த திதி அன்னைக்கோ தான் அங்கே போகணும். இப்படி பார்த்தீங்கன்னாலே ஒரு மாதத்துக்கு ஒன்று தானே பார்க்க முடியும், ஏதாவது ஒன்று ரெண்டு மாறி வரலாம். இப்படி பார்த்துட்டு அவன் முடிக்கிறதுக்குள்ளேயே ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கே போன அப்புறம் இதில் ஏதாவது ஒன்று தவறி ஆயிருக்கும், நீங்கள் சரியாக பண்ணல, இன்னொரு தடவை போங்க. இப்படி இதை விட்டிங்கன்னா இதெல்லாம் கிளியர் பண்ணணுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த பூஜை பண்ணணும். அறுபத்தொம்போதாயிரம் தான் ஆகும், எழுபதாயிரம் தான் ஆகும். இப்படி இதெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் தான் மாந்திங்கிறது. இந்த மாந்தியை பொறுத்த வரையில் இப்போ நீங்கள் மாந்தியை மட்டுமே பார்த்தீங்கன்னா அதுபோல் எத்தனை துணைக்கோள்கள், நான் தூமகேது இந்திரதனுசுலாம் சொல்லிட்டு வரேன்ல, இதையும் சேர்த்து தானே பார்க்கணும். அதை பார்க்குறதில்ல. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த கேரளா போன்ற நாடுகளுக்கு வந்து இந்த மா அதை வச்சு சில பலன்களை சொல்கிறாங்க. நீங்கள் இது என்ன மாந்திய துணைக்கோள்களாக பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள் இருக்குல்ல, இந்த இடங்களில் வந்து பாவக்கிரகங்கள் இருந்ததுன்னா அது பாசிட்டிவ்னு சொல்கிறோம்ல. அதே போல் இந்த மாந்தியும் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல விஷயங்களை செய்யுது, மற்ற இடங்கள்ல இருந்தால் இது நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்கிறது ஒரு பொதுவான கருத்து இப்படி வச்சிடுறாங்க. ஆனால் பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் இறந்தவர்கள் வீட்டில் போய் சாப்பிட வேண்டிய சில கட்டாயம் வருதில்ல. இறந்தவர்கள் வீட்டில் யாருக்கு வேலை நடக்கும்? அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறவங்களுக்கான வேலை நடக்கும். அடுத்தது அந்த சடங்கு சம்பிரதாயம் செல்லக்கூடியவர்கள் வேலை. அந்த வீட்டில் வந்து இறந்தவர் வீட்டில் வந்து உணவு சாப்பிட்றதுங்கிறது நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அப்போ பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் இறந்த வீட்டில் வந்து சாப்பிடக்கூடிய, இறந்தவர்கள் வீட்டில் சாப்பிடக்கூடிய நிலை வருங்கிறான். இதை யாராவது விரும்புவாங்களா? இது ஒரு சின்ன பலன், அவ்வளோதான். இதையே எடுத்துகிட்டு நம்ம பார்க்க முடியாது. அப்போ பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் அது ஒன்றும் சுப பலன்லேருந்து எடுத்துவோமா? அப்போது நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை தேடி உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லணும். அதுக்கு மாந்தியை வச்சு ஒரு மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சிட்டா ஏதாவது ஒரு வீட்டில் எல்லா மனிதர்களும் நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்காதா? நீங்கள் ரொம்ப நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் உங்களை சுற்றி உள்ளவங்க அப்படி இல்லையா நான் சொன்னால் ஆமாம் ஆமாம் அதான் கரெக்டு. எப்படின்னா ஒருத்தவங்களை நல்லவங்கன்னு சொல்லும்போது அவங்க பெரிய எவ்வளோ எதிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. அப்போ இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும். இப்போ லக்னம்ங்கிறது உங்களை குறிக்கக்கூடிய இடம்.
நீங்கள் உங்களுடைய தன்மை, உங்களோட கௌரவம், உங்களுடைய கம்பீரம், உங்களுடைய ஹான அது ஹானஸ்டின்னு சொல்லுவாங்க, ஹானஸ்ட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றுறவனா, காதை சுரிஞ்சிட்டு நிற்கிறவனா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ லக்னத்தில் போய் மாந்தி நிற்கும்போது அவன் வந்து என்ன முடிவெடுத்தாலும் தவறாக போயிடுதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ஓகே. அடுத்தது ரெண்டாம் இடத்துல வந்து மாந்தி நின்றால், அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அவங்க வந்து வருவாய் இல்லாமல் பாதிக்கப்படுறாங்க. அப்படியே வருவாய் வந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, ஏற வர்ற பைசாலாம் செலவாயிட்டுருக்குன்னு அப்படி ஒரு கணையை சொல்லிவிடுவாங்க. அடுத்தது மூணாம் இடத்துல இருந்தால் அப்படியே தான் எடுத்துக்க வேண்டியதுதான் வழக்கமாக. மூணாம் இடத்துல இருந்தால் நான் சகோதரனோட பகை உண்டாகும். ஏன்னா இளைய சகோதரன்ல மாந்தி வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த பாவங்களுக்குரிய விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கு அப்படியே நெகட்டிவாக சொல்லிட வேண்டியது.
ம் ம்
அப்போ மூணாம் இடங்கள்ல இருந்தால் சகோதரர்களோட இவங்களுக்கு ஒத்து வராது, தைரியம் குறைவாக இருக்கும், போகம் வீரியமெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும், அக்கம் பக்கத்து அண்டை வீட்டார்களோட சண்டை போடுவாங்க. அடுத்தது நாலாம் இடத்துல இருந்தால் சொந்த ஊரை விட்டு அவங்க காலி பண்ணி வெளியூருக்கு போயிடணும், அம்மாவோட அவர்களுக்கு ஒத்து வராது. அதாவது ஒன்றும் இல்லை, அந்த பாவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயங்கள்லாம் சொல்லணும். இதுதான் மாந்தியோட பலன், நம்ம ஜாதகர்கள் வச்சுருக்கக்கூடிய லிஸ்ட்டு. அடுத்தது ஐந்தாம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு சீக்கிரம் வந்து குழந்தை பிறக்காது, குழந்தை பிறக்கிறதுல ஒரு பாதிப்பு ஏற்படும், பரம்பரைக்கு சில கெட்ட பெயர்கள் ஏற்படுத்தும். இப்படி ஒரு பக்கம் போச்சா. ஆறாம் இடத்துல இருந்தால் எதிரிகளை வந்து இவங்க ரொம்ப அழிச்சிடுவாங்க. அப்போ நோய்கள் வராமல் இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எதிரிகளுக்கு வந்து இவங்க சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க அப்படின்னு ஒரே விஷயத்தோட முடிச்சிடுவாங்க. ஏழாம் இடத்துல இருந்தால் வர்ற பொண்டாட்டியே தோஷம் உள்ள பொண்டாட்டியாக தான் வருவா, இல்லை வர்ற கணவனே தோஷம் இல்லாத கணவனாக தான் வருவான். நமக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு தொண்ணூறு பேரை விசாரிச்சிங்கன்னா புருஷன் பொண்டாட்டியை சரியில்லைன்னு சொல்லுவான், பொண்டாட்டி புருஷனை சரியில்லைன்னு சொல்லுவா. இதுக்கு ஏன் மாந்தியை வச்சு நம்ம சொல்லணும்னு பப்ளிக் கேட்க மாட்டாங்கல்ல. அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி ஆண் உறுப்பு பெண் உறுப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அவங்க இந்த வாழ்க்கையில் ஆசைப்பட்டதை எளிதில் அனுபவிக்க முடியாது, தந்தையோடு ஒத்து போக முடியாது, உயர்கல்வி பயில முடியாது. சரி, பத்தாம் இடத்துல இருந்தால் நல்லது தானே, தொழில் அமோகமாக வரும், அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க தொழிலுக்காக ரொம்ப போராடுவாங்க.
ம் ம்
பதினோராம் இடத்துல இருந்தால் மூத்த சகோதரர்களோட ஒத்து போகாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் ஒழுங்காக தூங்க மாட்டான், வெளிநாடு போய் சம்பாதிக்க மாட்டான், செலவுகள் அதிகமாக. இப்படி அந்தந்த பாவத்துக்குள்ள சனி எங்கது, அந்தந்த பாவங்களில் மாந்தி எங்கே இருந்தாலும் அதுக்கு நெகட்டிவாக பலன் சொல்கிறது ஒரு பாயிண்ட்டுன்னு எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக இது எப்போ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழியே இல்லை. அந்த பிணங்களுடைய சாபங்கள் வருது அப்படிங்கிறாங்கல்ல. இப்போது நம்ம வந்து பிரேத சாபம்னே ஒரு சாபம் சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது, இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம சொல்லி ஆக முடியும். இந்த பங்காளிகளுக்குள்ள சில இடங்களில் வந்து இந்த சண்டைகள் வந்துடும். பொண்ணை கட்டி கொடுத்த மாமன் மச்சானோட சில இடங்களில் சண்டை வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பிறந்த வீட்டு கோடி அப்படின்னு ஒன்று போடுவாங்க.
தாய் மாமன் அவங்க ஒரு ஒரு பேடி இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து முதல்ல அந்த கோடி துணியை போட வருவாங்கல்ல. இவங்கக்குள்ளே வெட்டுக்குத்து தகராறுகள் ஏற்கனவே நடத்திட்டு இருக்கும்போது அவங்கள விடக்கூடாதுன்னு இவங்க தகராறு பண்ணுவாங்க. உனக்கும் எனக்கும் பரம்பரை பகை, நீங்கள் வராதம்பாங்க. அவங்க என்னென்னா எங்களோட ரைஸை விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல. இதனால் வந்து இறந்தவர்கள் எப்போதுமே அமரர்கள்ல அவங்கள அவமதிக்கக்கூடாது இல்லையா, அவங்க இடத்துல ஒரு தோஷம் வரும் அப்படிம்பாங்க. அதாவது இதெல்லாம் நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது, இருந்தாலும் நம்ம ஜோதிடத்தில் சில வழி வழியாக சில நம்பிக்கைகளை பற்றி சொல்லிட்டும் போது இப்படி பிரேத சாபங்கள். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, கடன் கொடுத்துருப்பான், பணத்தை வச்சுட்டு பணத்தை இடுறா அப்படிம்பான். இந்த மாதிரி இந்த பிணங்களை வச்சு சில பேர் இந்த வாழ்க்கையோட விளையாடுறாங்க, அவமதிக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி பாதிப்புக்கு உட்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாந்திங்கிறது ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் அது ஒரு சின்ன நம்பிக்கை தான். அப்போ மாந்தி தோஷம் இருக்கிறவர்கள் வந்து பிணத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்களை ஒழுங்காக பண்ணிக்கிட்டால் கூட, இப்போ நம்ம அக்கம் பக்கத்தில் கூட யாரோ ஒருத்தவங்க இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்க அதை இறக்கிறதுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில உதவிகள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, அந்த இந்த செலவுகள்லாம் ஒத்துக்குவாங்க, நல்ல மாதிரியால் போய் அடக்கம் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி கொடுத்தா கூட உண்மையிலேயே மாந்திங்கிற தோஷத்தை நம்ம எடுக்கலை, அப்படி இருக்கிறதா நினைத்தால் அவங்க அந்த மாதிரி இந்த பிணங்களுக்கு அமரர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை. சில பேர் அடக்கம் பண்ணுறதுக்கு கூட காசு இருக்காது, அந்த சில அந்த சடங்குகள்லாம் வைப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் பணம். சென்னை போன்ற இடங்கள்லாம் எவ்வளோ பணம்னு தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி இந்த கிரிமட்டோரியம் இருக்குல்ல, மின் தயான மேடைகள், இந்த மாதிரி மே அந்த தகன மேடைகளுக்கெல்லாம் சில பணம் கட்டுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி செலவுகள் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாந்தி தோஷம்னு ஒன்று இருந்தால் உங்களுக்கு அது கிளியர் ஆகும். எல்லாத்தையும் விட்டு இப்போ நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடம் வச்சுருக்கோம் தமிழ்நாட்டில். ஒன்று வந்து அரக்கோணம் பக்கத்தில் திருவாலங்காடு சிவன் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து மாந்தீஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்குது. ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரீயாக கும்பிட்டுட்டு சரியாக பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ போனீங்கன்னா அந்த சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூபா கட்டி அதை பார்க்குற அளவுக்கு ஆயிருக்குது. இதுதான் வந்து நம்ம ஜோசியர்கள் கட்டிக்கிட்ட ஒரு புண்ணியம். சரி பரவாயில்ல, கோயிலுக்கு வருமானம் வருது அப்படின்னு விட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இது திருவள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த இதை பார்க்குறோமா. அடுத்தது பார்த்திங்கன்னா நாச்சியார் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி திருநறையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா குளிகன் மாந்தி ரெண்டு பேரும் சனியோட புதல்வர்களாக வச்சு அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு பூஜை கீஜை ஏதாவது பண்ணி பரிகாரம் பண்ணிக்கோங்கங்கிறாங்க. இது ரெண்டும் பரிகாரம் வளர்ந்துருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மை இதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் தீர்ந்துடுதா அப்படின்னு பார்க்கணும். எல்லா கிரகங்களையும் பார்த்து அனலைஸ் பண்ணி எது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்ததை ஐடென்டி பண்ணி அனுப்புகிறோம்ல, இதுதான் நம்ம அனுபவம். இவங்க ஏன் மாந்தியை மட்டுமே எடுத்துக்கிறாங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு ஈஸியாக போயிடுது இல்லையா, அப்படி எடுத்துக்கிறதுனால அது இருக்குது. ஸோ மாந்தி அப்படிங்கிறது வந்து தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மலைநாட்டுக்குரிய ஒரு கான்செப்டு. அடுத்தது வந்து மாந்தியால் தான் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படிங்களுக்கு ஒரு ஒரு பாதிப்பு வந்ததுனால் மரணம், இந்த மாதிரி பிரேதங்களோட சாபங்கள் வாங்குறத தவிர்ப்பதற்காக இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க ஏழை எளிய அந்த பிணங்கள்லாம் இருக்குல்ல அடக்கம் பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா சில அறக்கட்டளைகள் இருக்குது. மார்ச்சுவரியில் வந்து அடையாளம் தெரியாத சில பிணங்கள் வந்து மாத கணக்கில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
இந்த பணங்களை இந்த பிணங்களெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணுறதை சில பேர் செய்வாங்க. எஸ் வி சேகரன் இருக்கார் நடிகர், அவர் அதுக்காக ஒரு அறக்கட்டளையே வச்சுருக்காரு.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ அதுக்கெல்லாம் செலவு பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது, பல விஷயங்கள் இருக்குல்ல. இதுதான் மாந்திக்கான. நீங்கள் மாந்திய ஒரு தோஷமாக நினச்சிங்கன்னா அதுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் அமரர்களுக்கு அமைதியாக அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கோ அந்த குடும்ப பாதிப்பு இல்லாமல் கொண்டு அடக்கம் பண்ணுறதுக்கோ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சு கொடுக்கறது தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதுதான் மாந்திங்கிற கான்செப்டை நாம் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விதம், அதை தான் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதான் இப்போ இந்த ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல, பாசிட்டிவ் விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அப்போ சூரியனோடு சேர்ந்ததுன்னா அப்பாவை கெடுத்துரும், ராஜ மரியாதையை கெடுத்துரும், ஸ்டேட்டஸை கெடுத்துரும். சந்திரனோட சேர்ந்தால் அம்மாவை கெடுத்துரும், பெண் வர்க்கத்தோட எதிரியை உண்டாக்கிடும். நம்மளாக விட்டுக்கிற கதை தான் அது. அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. மாந்திங்கிறது கண்டிப்பாக இருக்குது. துணைக்கோள்கள் தானே, அந்த எல்லா துணைக்கோள்களையும் ஜாதகத்தில் எழுத வேண்டியது தானே, எதுக்கு மாந்தியை மட்டும் எழுதணும்? அப்போ அது இருக்குது. அது அதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மாந்தியை வந்து ஜாதகத்தில் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதனால தான் பாதிப்பு ஏற்படுதுன்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் பண்ணிட்டா போதும். உண்மையிலேயே வந்து மரணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி தானே, ஆயுள் காரகன்னு சொல்கிறான்ல. நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, சனியோட துணைக்கோள் தானே அது, உங்கள் கணக்குப்படி சனியோட பிள்ளை அவங்களோட பையன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகிறீங்கல்ல. அதனால் அந்த மரணத்துக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுங்க, சுடுகாட்டு தேவை தொழிலாளர்களுக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்றி கொடுங்க. மரணத்தோட தொடர்புடைய விஷயங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேன்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அதுக்கு கூட பணம் இருக்காது சில வீடுகளில். அந்த மாதிரி சில உதவிகள் செய்யலாம். இப்படிலாம் செய்கிறது தான் இது. ஒன்றும் இல்லை, எந்த கிரகத்தோட சேர்ந்துன்னா சூரியனோட சேர்ந்தால் அப்பாவுக்கு ஆகாது, சந்திரனோட சேர்ந்தால் அம்மாவுக்கு ஆகாது, செவ்வாயோட சேர்ந்தால் சகோதரனுக்கு ஆகாது, புதனோட சேர்ந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது. இதுதான் ஈஸியாக தெரியும்ல. குருவோட சேர்ந்தோன்னா நம்ம ஆசிரியருக்கு நம்ம குருமார்களுக்கு ஒத்துக்காது, சுக்கிரனோட சேர்ந்தால் மனைவி வழியில் சாபம் வந்து சேரும், குருவுக்கு குழந்தை ஒரு காரகத்துவம் தானே, குழந்தைகளுக்கு பாதிப்பு வரும். இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போக வேண்டியது தானே. ஒரு ரூட்டை எடுத்து கொடுத்தா அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பார்த்துக்க வேண்டியது தானே. அப்படி இல்லைங்கிறதான் நம்ம தெளிவு, அவேர்னஸ்க்காக தான் நான் இதை சொல்கிறேம்மா.
நிச்சயமாக நீங்கள் வந்து அதாவது நம்ம உயிரோடு இருக்கிறத விட ஓகே நிச்சயமாக, ஏன்னா உயிரோடு இருக்கும் பொழுது நம்ம எப்படி ஒரு திருமணத்தை பெருசாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி மறைவை தான் வந்து நம்ம மரியாதையோடு அனுப்பி வைக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த அந்த பிணத்தை வந்து இறுதி சடங்கு பண்ணுறதுக்கோ இல்லை அவர்களுக்கு இறுதி மரியாதை செஞ்சு அதற்கான செலவுகள் எடுத்துக்கிறதுக்கோ, அதே மாதிரி அந்த இடுகாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நம்மளால் இயன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த மாந்திக்கான தோஷம் விலகும்னு அழகாக ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி சார்.